ஈமான் ᴠᴏɪᴄᴇ நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த சில வருடங்களுக்கு முன் நடந்த சம்பவத்தை உங்களிடம் மீண்டும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, ஒரு சிறிய பெண் குழந்தை தான் மரணித்து ஒரு வருடத்திற்கு மேலாகிவிட்டது. இருந்தும் தன்னுடைய தந்தையின் கனவில் தோன்றி தனக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள நபர் கடுமையாக வேதனை செய்யப்படுகின்றார். அதனால் நானும் வேதனை அடைகின்றேன். எனவே எனவேதான் என்னை இந்த இடத்தில் இருந்து வேறு இடத்திற்கு கொண்டு சென்று அடக்கம் செய்யுங்கள் என்று சுமார் ஐந்து தடவைகள் தன்னுடைய தந்தையின் கனவில் வந்து கூறியுள்ளார். இதனை அவருடைய தந்தையும் கூறியுள்ளார். இதனை பார்த்த தந்தை பெரியார்களிடம் சென்று இதற்கான தீர்வு என்ன என்று கேட்க, அவர்கள் குழந்தை சொல்லுவது போன்று அந்த இடத்திலிருந்து எடுத்து வேறு இடத்தில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து அந்த குழந்தையின் கபர் தோண்டப்பட்டு அதிலிருந்து குழந்தையின் ஜனாசாவை வெளியே எடுக்கப்பட்டது. சுபஹானல்லாஹ். அந்த குழந்தை மரணித்து ஒரு வருடத்திற்கு மேலாகியும் கூட அந்த நொடி பொழுதுதான் அடக்கம் செய்யப்பட்ட போன்றோ அந்த குழந்தையின் ஜனாசா எந்தவித குறையும் இல்லாமல் இருந்துள்ளது. அல்லாஹ் நாடியவர்களின் உடல்களை மண் சாப்பிடுவதை விட்டும் தடுக்கின்றான். அன்பார்ந்த உறவுகளே, இந்த சம்பவம் உண்மையாக இருந்தால் நாம் அனைவரும் கபர் வேதனையை நினைத்து அழ வேண்டும். நமக்கும் கபர் வாழ்க்கை இருக்கின்றது என்பதனை மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் ஒரு பொய்யான உலகம். இந்த வாழ்க்கை நிரந்தரமில்லாத வாழ்க்கை. எனவே மரணிக்கும் வரை இறைவனை ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து மரணிக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனிடம் எனக்கும் உங்களுக்கும் நல்ல அமல்களை செய்து மரணிக்க எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.